மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லியோட லைஃப்பில் வந்து இன்றைக்கி ரொம்பவே முக்கியமான நாள். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தான் வந்து மல்லிக்கும் விஜய்க்கு வந்து வெட்டிங் டே. வெட்டிங் டேவை வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு ஒரு பக்கம் அவங்கவுங்க தனி தனியாக வந்து கிஃப்டெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னபூர்ணியமாக ட்ரெஸ் எடுக்கிறது, கிஃப்ட் வாங்குறது, இந்த டைமாவது வந்து மல்லியும் விஜயும் வந்து சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பா குட்டியும் வந்து என்னோடய சேவிங்ஸில் இருந்துக்கு டாடாக்கும் மம்மிக்கும் நான் வந்து கிஃப்ட் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் ஒரு பக்கம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எல்லோரும் அவங்கவுங்க இதில் வந்து மல்லியையும் விஜயும் வந்து சந்தோஷப்படுத்தணும், போன டைம் இல்லாத மாதிரி இந்த டைம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து சந்தோஷமாக முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்களோட முயற்சியெல்லாம் போட்டு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கதிரேசனும் வந்து இதை வந்து நல்ல விதமாக எடுத்துகிட்டு இவங்களுக்கும் வந்து கிஃப்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் கிளப்பிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நிஷா வந்து என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு வெட்டிங் டே தான் ஒரு கேடா, இது எப்படி வந்து நான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன் அப்படின்ற மாதிரியான அவங்களுக்குள்ளேயே அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து நிஷா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க, அதுக்கு வந்து சாவியாக இருக்க போகிறது கண்டிப்பாக ரேணுகா தான். ரேணுகாவை வச்சியோ இல்லை வந்து ராஜேஸ்வரி கூடயோ சேர்ந்து வந்து நிஷா வந்து இதை கெடுக்கணும், இந்த நாளை வந்து இவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கவே விடக்கூடாது, அவள் எப்படி வந்து சந்தோஷமாக இருப்பா, அதுவும் எங்கள் அக்காவை விட்டுட்டு மாமா கூட அவள் எப்படி சந்தோஷமாக இருப்பா அப்படின்ற மாதிரி பிரச்சனை வந்து கண்டிப்பாக பண்ண போகிறாங்க. ஆனால் வந்து யார் எந்த பிரச்சனை பண்ணாலும் இன்றைக்கி மட்டும் வந்து எதுவுமே நடக்கக்கூடாது. மல்லி வந்து போன டைம் மாதிரி இந்த டைம் வந்து எந்த கஷ்டமும் வந்து மல்லிக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கேட்டுக்கிறோம். ஆனால் வந்து ராஜேஸ்வரிக்குமே இந்த விஷயம் வந்து காலையில் தான் வந்து தெரிய வருது. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெண்பாவும் நாகும் வந்து காலையிலே வந்து மல்லிக்கு வந்து விஷ் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் வந்து எங்கே வந்து ராஜேஸ்வரி இருக்கிற வீட்டுக்கே வந்து வந்து விஷ் பண்ணிகிட்ருக்காங்க. இதை பார்த்து ராஜேஸ்வரி சைலண்ட்டாக இருப்பாங்களா? ஒரு பக்கம் வயிறு எரியுது, ஒரு பக்கம் கோவம் வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு இந்த ஒரு காரணத்தை வச்சு, அதாவது இவங்க ரெண்டு பேருக்கும் வெட்டிங் டே அப்படின்ற காரணத்தை வச்சு எல்லாரும் வந்து இங்கேயே செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கேவலமாக வந்து ராஜேஸ்வரி பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க யோசனை தான் அப்படி இருக்குன்னா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஓப்பனாகவே வந்து எல்லார் முன்னாடியும் வந்து கேவலப்படுத்தி பேசிகிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து குறிப்பாக மல்லியை வந்து மல்லியை சுற்றி இருக்கிறவங்கள பற்றி கேவலமாக பேசுகிறதே வந்து ராஜேஸ்வரிக்கு இந்த வேலையாக வச்சுருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து பதிலடி வந்து கண்டிப்பாக வந்து மல்லியும் சரி விஜயும் சரி கொடுக்க தான் போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு நம்ம சண்டை போடக்கூடாது, நம்ம வந்து சைலண்ட்டாக இருந்து தான் வந்து இந்த ஒரு காரியத்தை வந்து முடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இவங்க சைலண்ட்டாக இருக்காங்க. ஏன்னா வந்து இவகிட்ட வந்து பேச்சு ஒன்றும் வந்து நடக்க போகிறது கிடையாது. பேசினாலே வந்து நமக்கு தான் வந்து பிரச்சனை. பிரச்சனை மட்டும் இல்லாமல் இவ கூட பேசணுன்னாலே நமக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகும், பிபி ஆகும் அப்படின்றதுக்காகவே இவ பேசுகிறத வந்து என் ரெண்டு பேருமே வந்து சுத்தமாக எடுத்துக்காமல் நம்ம எதுக்கு வந்தோமோ நம்ம வேலையை மட்டும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து விஜயும் மல்லியுமே இருக்காங்க. அப்படியே வந்து இன்றைக்கி வந்து யார் என்ன பிரச்சனை பண்ணாலே அதை வந்து பெருசாக எடுத்துக்காமல் நார்மலாக விட்டுட்டு இன்றைக்காவது வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், போன டைம் நடந்த மாதிரி எதுவுமே நடக்கக்கூடாது. ஏன்னா வந்து போன டைம் தான் வந்து இந்த நாள்லேயே வந்து மல்லி விஜய் வந்து பிரித்து வச்சுட்டாங்க. அது ரொம்ப ரொம்பவே வந்து நமக்கு கஷ்டமான வந்து இருந்துச்சு. அது மாதிரி இல்லாமல் இந்த டைம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், மல்லியும் சரி விஜயும் சரி. இதுக்கப்புறம் வந்து என்ன நடந்தாலும் இவங்களை பிரிக்க முடியாது அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு வந்திருக்கு. அது வந்து எப்படியாவது வந்து இதுக்கப்புறமும் இப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ரேணுகா வந்து கண்டிப்பாக வந்து இதை சைலண்ட்டாக இருக்க விட மாட்டாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். இவ்வளோ நாள் வந்து ரகு வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தான், ரகு வந்து பணம் கேட்டுட்டு இருந்தான். அதனால் வந்து மல்லியையும் விஜயும் வந்து தொல்லை பண்ணாமல் இருந்தால் பணத்தை எப்படி ரெடி பண்ணலாம், அதுவும் வந்து தனிமையாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இது பண்ண முடியும் அப்படின்றதுக்காக கதிரேசன் வீட்டுக்கே போயிட்டா. போயிட்டு பணத்தெல்லாம் எடுத்து கொடுத்தாச்சு. இப்போ ரகுவோட பிரச்சனையை முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து திரும்பவும் வந்து விஜய் வேணும், மல்லி வேணாம், விஜய் கூட இருந்தால் தான் நான் தூங்குவேன், விஜய் இருந்தால் தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து திரும்பவும் தொல்லை பண்ண ஆரம்பித்தாங்கன்னா திரும்பவும் வந்து மல்லிக்கு வந்து பெரிய டென்ஷன் ஆகும். மல்லிக்கு மல்லிக்கும் விஜய்க்கு வந்து தொல்லை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அது வந்து இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். எப்படியும் வந்து செலிப்ரேஷன் அப்படின்னு இருந்தாலே கேக் கட்டிங் கண்டிப்பாக இருக்கும். அந்த கேக் கட் பண்ணுற விதத்துலையோ இல்லை ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து ரேணுகா வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் தானே உன்னோட முதல் மனைவி, அப்போ நீ எனக்கு தானே கொடுக்கணும், அப்போ நீ எனக்கு தானே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் வந்து ரேணுகா வந்து கண்டிப்பாக இப்படி பேசுவாங்க. அதை பார்த்து மல்லி ரொம்பவே கஷ்டப்பட போகிறாங்க அப்படின்றத நினச்சாலே நமக்கு வந்து ஒரு மாதிரியாக தான் இருக்குது. ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து பேச வேண்டியது விஜய் தான். இன்றைக்கி விஜய்க்கும் மல்லிக்கும் தான் வந்து வெட்டிங் டேவை தவிர ரேணுகாவுக்கு கிடையாது அப்படின்றத வந்து விஜய் தான் வந்து ரேணுகாவுக்கு புரிய வைக்கணும். அதை அவர் புரிய வைப்பாரா இல்லையா, இல்லை எப்பயும் போல் வந்து ரேணுகா முன்னாடி எதையும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மல்லியையும் மல்லியவே இந்த டைமும் வந்து கஷ்டப்படுத்திடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. என்ன நடந்தாலும் மல்லியை மட்டும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட வந்து கேட்டுக்கிறேன். இதுக்கப்புறமாவது வந்து ரேணுகாவுக்கு புரிய வைக்கணும். நீங்கள் நீங்கள் சொன்னால் மட்டும்தான் புரியும். அதாவது வந்து நீங்கள் விலக்கி வச்சா மட்டும்தான் உண்டு, இல்லைனா வந்து வேறு யார் சொன்னாலுமே வந்து கேட்க போகிறது கிடையாது. உங்களோட முடிவு ஸ்ட்ராங்காக இருக்கணும் விஜய். அப்போ தான் வந்து மல்லி வந்து இன்றைக்கி வந்து இன்றைக்காவது வந்து மல்லியை வந்து கஷ்டப்படுத்தாமல் சந்தோஷப்படுத்தி வச்சுட்ருங்க. இப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து ரேணுகா வந்து ஒரு ஒரு நிமிஷமும் பயந்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா வந்து எப்போ வந்து கதிரேசன் வந்து லாக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துருவாரோ, பணம் இல்லை அப்படின்ற விஷயம் வந்து கதிரேசனுக்கு தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நிமிஷமும் டென்ஷனோடையும் பயத்தோடையும் தான் வந்து ரேணுகா இருக்காங்க. ஏன்னா பணம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சாலே வந்து கதிரேசன் வந்து கண்டிப்பாக வந்து சைலண்ட்டாக இருக்க மாட்டார். ஏன்னா வந்து வந்து அவ்வளோ பெரிய பணத்தை வந்து யார் எடுத்துகிட்டு போயிடுவா அப்படி. அது மட்டும் இல்லாமல் அது வந்து பிளாக் மணி அப்படின்ட்டு வந்து கதிரேசன் வந்து நிஷா கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ இந்த பணத்தை காணும் அப்படின்ற விஷயத்த வந்து போலீஸ்கிட்டேயும் சொல்ல முடியாது, இல்லை கம்ப்ளைண்ட்டும் பண்ண முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் பணம் காணாமல் போனால் போனது தெரிஞ்சாலுமே வந்து கதிரேசன் சைலண்ட்டாக விட்டுருவாரோ அப்படின்றது ஒரு பக்கம் நமக்கு தோணிகிட்ருக்கு. ஏன்னா வந்து கண்டிப்பாக இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இந்த டைமும் வந்து ரேணுகா மாட்ட போகிறது கிடையாது அப்படின்றதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து எதனால் இருக்குன்னா இதனால் இருக்குது. கதிரேசனால் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா வந்து அது ஒரு பிளாக் மணி அப்படின்றதுனால எதுவும் பண்ண முடியாது அப்படின்றதுனால பணம் இல்லைன்னு தெரிஞ்சாலுமே கதிரேசன் வந்து சைலண்ட்டாக விட்டுருவார். இந்த டைமும் வந்து ரேணுகா தப்பிக்க தான் போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது. என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.